அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, புனிதம் மிகுந்த இந்த ஜுமாவுடைய நாளில் தாங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு சலவாத் என்னவென்றால், உங்களினுடைய தேவைகள் நாட்டங்கள் இன்றைய இரவுக்குள் நிறைவேற்றப்படுவதற்கான ஒரு அற்புதமான சலவாத். இந்த சலவாத் எப்படிப்பட்டது என்றால், அல்லாஹ்வினுடைய புதையல்களில் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய சஹாபாக்கள் இன்னும் வலிமார்கள் இன்னும் ஆலிம்களுக்கு மத்தியில் பிரபலியமான ஒரு அற்புதமான சலவாத். இந்த சலவாத்தை மட்டும் நீங்கள் இன்றைய இரவுக்குள் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி ஓதிட்டீங்க அப்படின்னா, உங்களினுடைய எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் இன்றைய இரவுக்குள் உங்களுக்கு நிறைவேற்றி தரப்படும். இந்த ஒரு சலவாத்தை எப்படி ஓதணும், இன்னும் இந்த சலவாத்தில் இருக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, முதலாவது நாம் இந்த சலவாத்தில் இருக்கக்கூடிய பலனை பார்ப்போம். இந்த ஒரு சலவாத்தை யார் ஓதுறாங்களோ அவர்கள் வந்து என்ன ஒரு நாட்டங்கள் வச்சிருந்தாலும் என்ன ஒரு தேவைகள் வச்சிருந்தாலும் அது நிறைவேற்றி தரப்படும் அப்படின்னு சொல்றாங்க முதலாவது. இரண்டாவது, ஏதாவது ஒரு கஷ்டத்துல இருக்காங்க, ஏதாவது ஒரு துன்பத்துல, ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. உதாரணத்திற்கு வீடே இல்லாம வாடகை வீட்டில் இருக்காங்க, சொந்தமாக வீடு கட்டணுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்காங்க. அல்லது இந்த மனிதர்கிட்ட நம்ம கடனை வாங்கிட்டோம், அந்த கடனை எப்படியாவது அடைக்கணுமே அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறாங்க. அல்லது எனக்கு உடம்பு சரியில்லையே, எனக்கு உடல்நிலை சரியில்லையே, நோய் ஷிஃபாவே ஆக மாட்டுதே, இப்படி ஏதாவது ஒன்று நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த கவலைகள் எல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான சலவாத் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது, இந்த ஒரு சலவாத்தை யார் ஓதுறாங்களோ அவர்களின் மீது மனிதர்கள் பிரியப்படக்கூடியவர்களாக மாறிடுறாங்க. இந்த சலவாத்தை யார் ஓதுறாங்களோ அவங்கள பார்த்து எல்லாரும் பிரியப்பட் பிரியப்படுறாங்க. எதிரிகளாக இருந்தால் கூட அவர்களை பார்த்து பிரியப்படுறாங்க. உதாரணத்திற்கு மருமகள் மாமியார் அப்படின்ற ஒரு கான்செப்டை வச்சுக்கலாம். இப்போ மருமகளை பார்த்தா மாமியார் அவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இந்த ஒரு சலவாத்தை ஓதிட்டாங்க அப்படின்னா மருமகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் மாமியார் கேட்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். ஏன்னா அவங்க அல்லாஹ் வந்து அந்த அது போன்ற ஒரு எண்ணத்தை அவங்களுக்குள்ளே புகுத்திடுவான். அந்த அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும். இப்படி மாறி மாதிரி இப்படி யார் இதை ஓதுறாங்களோ அவர்கள் மீது எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் அன்பு காட்டக்கூடியவராக மாறிடுறாங்க. ஐந்தாவது, இந்த சலவாத்தை யார் ஓதுறாங்களோ அவர்களை அல்லாஹ் ரொம்ப பிரியப்படுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சலவாத்தை எப்படி ஓதணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமையில நல்ல முறையில் குளிச்சுட்டு வெள்ளிக்கிழமையிலே வெள்ளிக்கிழமை இரவுக்குள்ளே எந்த நேரத்தில் வேணால் இரண்டு ரகாயத் நீங்கள் எந்த ஒரு தேவையை நியத்து வச்சுருக்கீங்களோ அந்த தேவையை நீய செஞ்சு இரண்டு ரகாயத் நல்ல முறையில் நல்ல தெளிவாக எந்த ஒரு தவறுதலும் எந்த ஒரு சிந்தனையுமே இல்லாமல் இரண்டு ரகாயத்து ஹாஜத் நஃபில் தொழுது முடிச்சுட்டு இந்த ஒரு திக் இந்த ஒரு சலவாத்தை நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நான்கு தடவை ஒரே இடத்துல உட்காந்து ஓதிட்டு உங்கள் தேவையை அல்லாட்ட கேட்டீங்க அப்படின்னா உங்களினுடைய தேவை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இன்றைய இரவுக்குள் நிறைவேற்றி தரப்படும். அப்படி எந்த ஒரு சலவாத்தை ஓதணும்னா சலாத்துன் நாரியா. அதை திரும்பவும் சொல்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி சலாத்தன் காமிலா வசல்லிம் சலாமன் தாமா அலா சையதினா முஹம்மதன் இல்லதி தன்ஹல்லு பிஹில் உகது வ தன்ஃபரிஜு பிஹில் குரபு வ துக்லா பிஹில் ஹவாஇஜு வ துனாலு பிஹி ரகாயிபு வ ஹுஸ்னுல் ஹவாத்திமு வ யுஸ்தஸ்கியல் ஹமாமு பிவஜ்ஹிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி ஃபீ குல்லி லம்ஹத்தின் வ நஃப்ஸின் பி அததி குல்லி மாலூமின் லக். இந்த ஒரு செலவாத்தை எத்தனை தடவை? நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நான்கு தடவை ஓதி உங்களுடைய தேவைகளை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவுக்குள்ள உங்களினுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும். தமிழ் தெரியாதவர்களுக்காக நம்ம தமிழ்லையும் போட்டிருக்கோம், அதை பார்த்து ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய தேவைகளை இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவுக்குள்ளே நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.